எங்க திருச்சபைக்குள்ள எங்க திருச்சபைக்குள்ள ஒரு பொதுவான ஒரு ஒரு மக்களுக்கு சொல்லுவாங்க, நாங்கள் ஏதாவது அரசியல் அரசியலையோ இல்லை அறிவுபூர்வமாக சில காரியங்களை பேசும்போது அவங்க எங்களை எப்படி தடை செய்வாங்கன்னா, எப்பா அரசியலையும் ஆன்மீகத்தையும் ஒன்றா சேர்த்துறாத. இப்படி வந்து திருச்சபையில் மட்டும் இல்லை, பொதுவாகவே எல்லா தங்களை அறிவாளி அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிற அத்தனை பேருக்குமே இது ஒரு பொதுவான கருத்தாகவே இருக்குது. அரசியல் வேற, ஆன்மீகம் வேற. ஆனா நீங்க பேசுற அரசியல் ஒவ்வொன்றும் பலிபீடத்துல நின்று எங்கள் குருக்கள் எங்களுக்கு சொல்லி கொடுக்கிற அந்த நன்மைகளை தான் நான் பார்க்குறேன். நான் வந்து அந்த மாதிரி முரண்பட்டு நிற்கிறேன், அதுக்கு முரண்பட்டு நான் நிற்கிறேன். ஏன்னா கடவுள் என் கூட வாழ்றாரு, அப்படிதான் எனக்கு போதிக்கப்படுது, நான் நம்புறேன். அப்ப எப்படி என்னால் அரசியலை தவிர்த்துட்டு வாழ முடியும்? இது எனக்கு ஒரே குழப்பமா இருக்குதுன்னா, எல்லாருக்கும் உள்ள குழப்பமா தான் எனக்கும் இருக்குது. ஆஹ் இது உங்களுடைய பார்வை, உங்களுடைய பார்வை.
இல்லை இல்லை, ஆன்மீகம் என்பது இப்ப நீங்க ஆன்மீகம், இந்த வழிபாடு, இது எல்லா எல்லா நான் சொன்னேன்ல உங்களுக்கு, எல்லாவற்றினும் ஒட்டுமொத்த சுருக்கமான சொல்தான் அரசியல் என்பது. நீங்க இறைமகன் இயேசு செய்த செயலுக்கு பெயர் என்ன? என்ன அந்த செயலுக்கு பேர் என்ன? உங்களுக்கு வந்து அநீதியை ஒரு நீங்க அவர் சொல்றாருல்ல, திக்கற்றவனுக்கு திசை காட்டணும்னு, அதுதான் அரசியல். அதை தான் இப்ப நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அவன் பிரச்சனை வீடு அடிக்கிறான்னா ஓடியா சீமான் பாதுகாத்து கொடுன்றான், அதுதான் அவர் சொல்றாரு, நம்ம செய்கிறோம். அது ஆன்மீகம் வேற அரசியல் வேறுன்னு இவங்க வெவ்வேறு சொல்லா பேசுவாங்க. படிக்கிற பிள்ளைகளுக்கு எதுக்கு அரசியல்? புரியுதா உங்களுக்கு? ஒண்ணு இவங்க மறந்துடுறாங்க. அரசியலை அரசியலை தாண்டி ஆக சிறந்த கல்வி ஒன்றும் இல்லை. அரசியலை கற்பிக்காதது கல்வியே இல்லை. இங்க படிச்சவன் அரசியல் செய்யக்கூடாது, அப்ப யாரு செய்யலாம்? புரியுதா உங்களுக்கு? கற்றவர் தான் மற்றவருக்கு வழிகாட்டணும். இங்க கற்றவர்கள் விலகி நிற்கிறனால கயவர்கள் அதை ஆக்கிரமிச்சு இங்க விளையாடிட்டு இருக்கான். கொலைகாரனும் கொள்ளைக்காரனும் சாராய வியாபாரியும். இன்னைக்கு கல்வியாளர்கள் யாரு? கல்வி தந்தைகள். இருபது ஆண்டுக்கு முன்னாடி சாராய வியாபாரிகள், சரிதானே? சரி சரிதானே? ஆறு கொலை பண்ணா நீங்க கவுன்சிலர், இருபது கொலை பண்ணா அமைச்சர், இப்படித்தானே? ரெண்டு மலையை வெட்டினா நீங்க எம்எல்ஏ, ஒரு பத்து இருபது மலையை வெட்டினா அமைச்சர். இந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால ஆன்மீகம், அரசியல், கல்வி இதெல்லாம் பிரிச்சு பிரிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறது பயிற்சிக்காரங்க. நீங்க ஜெப வழிபாட்டுல நம்ம என்ன செய்யறோம் என்னன்னா, நல்ல அரசியலை உருவாக்குவது, நல்ல அரசியலை கற்பிப்பது, அதை தாண்டி ஆக சிறந்த இறைப்பணி இருப்பதா எனக்கு தெரியல. நீங்க என்ன சொல்றீங்க? நல்லது செய்யணுங்கிறீங்க. நீ எல்லோருக்கும் நல்லவனா இரு, உண்மையா இரு, நேர்மையா இரு, பொய் சொல்லாதே, தீமையான சிந்தனையை தவிர்க்கலாம். இதெல்லாம் ஒரு நல்ல அரசு அமையவில்லை என்றால் இன்றைக்கு இருக்கிற அரசு ஒரு குற்ற சமூகத்தை உருவாக்கி கொண்டே இருக்கும். இப்ப நீங்க உதாரணமாக சொல்லுங்க, ஹாசினின்னு ஒரு சின்ன வயது தங்கையை, ஒரு ஆறு ஏழு வயது, அவளை ஒரு பையன் வன்புணர்வு செஞ்சு கொலை செஞ்சிடறான். அவர் இறந்தப்ப அந்த ஹாசினி வீட்டுக்கு நான் சென்றிருந்தேன். ஒரு துயரம் கேட்டேன். ரொம்ப ரொம்ப வலியை தந்தது. அவளை கொலை செய்த அந்த தம்பி சிறையில் அடைக்கப்பட்டார். அந்த பையன் முப்பது நாள்ல அவர் பிணையில வெளியில வந்துடுறார். வெளியில வந்து திருப்பி தன் தாயவே கொலை செஞ்சிடறார். அவர் கொலை செஞ்சுட்டு என் தாயன்னு ஒத்துக்கிட்டு சிறையில் இருந்தார். அவருக்கு விதிக்கப்பட்ட தூக்கு தண்டனை ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நீக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டார். வெளியில வந்துட்டார். இப்போ இப்ப நீங்க இப்படி இந்த சமூகம் உங்களுக்கு என்ன கற்பிக்குதுன்னா, அந்த நீதி என்ன கேட்குது? உரிய சாட்சியங்களோட இவர் குற்றத்தை நீங்க நிரூபிக்க தவறிட்டீங்க. இருந்த ஒரே ஒரு சாட்சி அவருடைய தந்தை, அவருடைய தாயினுடைய கணவர் பிறர் சாட்சியா மாறிட்டதுனால சாட்சி சான்று உறுதியா இல்லாதனால விடுதலைங்குது. இப்ப இந்த நீதி உங்களுக்கு என்ன போதிக்க நினைக்குதுன்னா, எந்த குற்றத்தை செய்யும் போதும் ஒரு சாட்சி வச்சுக்கிட்டு செய்யி, இல்லைன்னா என் சாட்சியே இல்லாமல் செய். சாட்சியே இல்லாமல் செய்தால் அது குற்றம் ஆகாது என்று கற்பிக்குது. அப்ப இந்த வெளியில வந்த இந்த இளைஞன் எவன வயதை ஒத்த இளைஞனுக்கு என்ன கற்பிப்பான் என்பதை, எந்த மாதிரி முன்மாதிரி ஆவான் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். எந்த குற்றமும் செய்யலாம், சான்று இல்லாம செய்யலாம். எத்தனை லட்சம் கோடி கொள்ளையடி எவனுக்கும் தெரியாம கொள்ளையடி, எவ்வளவு வேணாலும் கொலை செய்ய சாட்சி எங்க? தம்பி ஆம்ஸ்ட்ராங்க கொலை பண்ணிட்டாங்க, இறந்துட்டாரு தெரியுது. கொன்னவன் யாருன்னு தெரியுது. ஏன் கொன்னான்னு ஏன் சொல்லல? தூத்துக்குடியில செத்துட்டான், சுட சொன்னாங்க யாரு சொல்லு. கொடநாடு கொட கொடநாட்டுல வந்து அஞ்சு பேரை கொன்றுருக்கான், செத்துட்டான், அது தெரியுது. கொன்னவன் யாரு, கொன்ன சொன்னவன் யாரு தெரியாது. அப்ப இது என்ன மாதிரி கற்பிக்கப்படுது அப்படின்னா, ஒரு சமூகம் திட்டமிட்டு ஒரு குற்ற சமூகமாக வருது. இதெல்லாம் தவறில்ல, தொண்ணூறு நாள்ல வந்துடலாம், அதிகபட்சம் போனா ஆறு மாசத்துல வந்துடலாம். இப்படிங்கும் போது குற்றம் பெருகிக்கிட்டே போகுது. அப்ப நல்லதை விதைக்கும் போது நல்லதையே முளைக்கும். அப்ப நீங்க நல்ல செய்திகளை சொல்லுகிற போது தானாக நல்ல அரசியல், தீமையை தவிர்த்து நன்மையை மக்கள் தேடத் தொடங்கும் போது, நல்மணிகள் முளைக்க தொடங்கும் போது, நல்நாச்சு வளரத் தொடங்கும் போது நாடு மக்களும் வளர்ந்துருவான். அப்போ ஆக சிறந்த இறைப்பணியை நற்கருத்துக்களை விதைப்பதுதான். அந்த நற்கருத்துல தான் நல்ல அரசியல் இருக்கு. அதுதானே ஆன்மீகம்.
நீ ஆன்மீகம் என்பது என்ன ஐயா சொல்றாரு, அதன் வரவேற்பறை அன்புங்கிறார். இறையன்பு, அதன் நுழைவாசல் வாசல்ங்கிறது அன்பு, அதன் வரவேற்பறை கருணை, அதன் வழிபாட்டு வரை என்ன தியானம். அவர் சொல்றது எப்படி பார்த்தாலும் அன்பு, கருணை, பரிவு, இரக்கம், இதெல்லாம் தான் ஆன்மீகம்.
விவிலியத்தினுடைய சுருக்கமே அன்புதான்.
அன்புதான். அப்ப அது ஆன்மீகம்ங்கிறது இதை தானே கற்பிக்குது. நீங்க அதை தானே நம்மளுடைய தமிழ் தேசிய அரசியல் சொல்லுது. மரத்தை வெட்டாத, மரத்தை வெட்டாத, கடலுக்குள்ள நீ இந்த பிளாஸ்டிக்கை போடாத, அணுகுண்டை போட்டு பூமி அழிக்க வேண்டியதில்லை, பிளாஸ்டிக்கை போட்டாலே அழிஞ்சிடும்னு நம்ம கத்துறது காரணம் அதுதான். சிலர் வணங்குகிற சாமியை அதை காப்பாற்ற கவலைப்படுறாங்க, நம்ம வாழ்கிற பூமியை காப்பாற்ற கவலைப்படுறோம். சிலையை சாமின்னு வச்சு வழிபடுகிறாங்க, அந்த சிலையை தந்ததே சிலையை தந்ததே இந்த மலைதான் என்று கற்பிக்க நினைக்கிறோம். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். கோட்டை கட்டி ஆண்டோம் என்று பேசுறோம். கோட்டையை கொடுத்தவரே அவர்தான். கோட்டையில் இருக்க அத்தனை கல்லும் அவர் தந்ததுதான். நீ சாமின்னு கோயிலுக்கு கொடை கொடுக்கிறாய், கோயிலையே கொடையா கொடுத்தது அவர்தான், அந்த மலைதான். அதனால அந்த மலை இல்லை, மலை இல்லை, நம் பூமி தாயின் முளை, அதை பாதுகாக்க உழை, அவள் இல்லை என்றால் ஏது பூமியில் மழை இப்படின்னு நமக்கு சொல்றது காரணம் அதுதான். இப்ப இதை கற்பிக்கிறது ஆன்மீகமா அது அரசியல்? ஆஹ் அதனால தயவு செய்து இந்த கொள்கை எதிரி, அரசியல் எதிரி ரெண்டையும் போட்டு குழப்பிக்கிறீல்ல, அப்படி ஆன்மீக அரசியல் போட்டு குழப்பிக்க.
இப்போதும் அரசு.